Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்திரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியுமே கொடுத்தோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு அதிகமா கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் மாசி மாசமே சிவராத்திரி தான். மகா சிவராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரு உகந்த நாள் மாசி மாசம் பதினாலாம் தேதி இந்த சிவராத்திரி வருது. எல்லாருமே கண் விழித்து சிவனை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் மகா சிவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாதம் மாசி மாசம் பனி பன்னிரெண்டாம் தேதி வருது. இறந்தவர்களும் சரி, ஆஹ் சிவ வழிபாடும் சரி, எல்லாமே இந்த மாசி மாதத்துல பண்ணா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாங்க. இந்த கிராமத்துலலாம் பாருங்க, இந்த மாசி மாசம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள வீடியோ, இந்த மாசத்துல உள்ள பலன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. இதுலயுமே பாருங்க, ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி தான் இந்த ரிஷபராசி தான். ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணமும் ஒரு தன்மையான குணமும், இதுலயுமே கொஞ்சம் வீண் செலவு பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஒரு புத்திசாலி குணமும் ஒரு தன்மையான குணமும் இந்த ரிஷபராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. தன்மானத்தோடு இருப்பாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த ரிஷபராசி என்பவர்கள். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஃபுல் பதிவு தான் இந்த பதிவு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது ஒரு பொதுவான பலனை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்துல இப்போ உங்களுக்கு இந்த மாசத்தை பத்தி பேசுறோமா, இந்த மாசத்துல என்ன திசா புத்தி நடக்குது, எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம்.
ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை வரும்போது யோகமான பலனை கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலமான திசை காலங்கள் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆக வேண்டும். இது விதி, இதான் கலியுகத்துடைய விதி. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோலையும் நம்ம கொடுக்குறோம். இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகங்கள் இருக்குது, இதை பத் இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த மாசத்துல பாருங்க, குரு பகவான் சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகங்கிறது ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. இதுதான் பிளஸ். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசிலே குரு பகவான் இருக்கார். இரண்டாம் பாதத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மிதுன ராசியில. அடுத்து ஐந்தாம் பாதத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கன்னிகா ராசியில. உங்களுக்கு பத்தாம் பாதத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான், புதன் சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. பதினோராம் பாதத்துல சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பத்தாம் பாவத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது இந்த மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்வாரு. அதாவது பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம், மாசி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவர் பதினோராம் பாகத்துக்கு லாபத்துக்கு போறாரு. உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து இவர் நீசமாகிறார். நீச பங்கு ராஜயோகத்துல போகக்கூடிய புதன் நல்ல யோகத்தை கொடுப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுங்கிற கிரகம் பாருங்க, மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு விசேஷம். இது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாத நபர்கள் யார், இது எல்லாத்துக்குமே நான் சொல்லலைங்க, பொதுவா ஜென்ரலா சொல்றேன். யாருடைய பிறப்பு ஜாதகத்துல செவ்வாயோ சனி பகவானோ குரு பகவானோ பலம் இழந்திருந்தா நான் சொன்ன மாதிரி பாருங்க, ஒரு சில தடைகளை அவங்க சந்திச்சிருப்பாங்க. அது உடல் ரீதியா இருக்கலாம், திருமணம் சில பேர் பேசி அடிச்சுக்கிட்ட போது திருமண வாழ்க்கை ஒரு சில தடைகளை சந்திச்சிருக்கலாம். பொருளாதார வருமானத்துல ரொம்ப சிரமப்பட்டிருக்கலாம். அதாவது இந்த ரிஷப ராசிக்காரங்க கணவன்கிட்ட மனைவிகிட்ட ஒரு மன வருத்தங்களை பார்த்துக்கலாம் பார்த்திருக்கலாம். நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நிறைய தடைகளை இவங்க சந்திச்சிருக்கலாம். நிறைய பேர் நண்பர்கள் பழக்க வழக்கம் திருமண சார்ந்த விஷயத்துல நிறைய தடைகளை சந்திச்சிருக்கலாம். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல நிறைய ஒரு பிரச்சனையில வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையாம வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகள், ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மைகள், நினைச்ச வேலை அமையல, நிறைய பேர் கடன் பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய ஒரு விஷயத்தை சந்திச்சிருக்கலாம். அதாவது இந்த ரிஷபராசிக்காரங்க தொழில்ல காசு பணத்தை நிறைய போட்டுட்டு அந்த பணம் தொழிலுக்கு ஏற்ற வருமானங்கள் இல்லாம ஒரு தடுமாற்றத்துக்கு போயிருக்கலாம் இந்த ரிஷபராசிக்காரங்க. தொழில் உத்தியோகமும் சரி, லாபமும் சரி, வருமானமும் சரி, பெருசா சொல்லிக்கிறாப்புல நிறைய விரைய செலவுகள் அதிகமாக சந்திக்கிறக்கூடிய அமைப்பு யாருக்கு வந்திருக்கும்னா ரிஷபராசி வந்துருக்கும். எதிர்பாராத ஒரு திடீர் ஒரு கண்டத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புனா ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் இதனால வரையும் வக்ரமா இருந்தார் பாத்தீங்களா, அதனால இங்க எதிர்பாராத ஒரு கண்டத்தை பார்த்திருப்பாங்க, எதிர்பாராத ஒரு பிரச்சனையை பார்த்திருப்பாங்க.
ஏதோ ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, கல்வி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு இருந்திருக்கும் இந்த ரிஷப ராசிக்காரங்க. இது எல்லாத்துக்குமே கிடையாது. ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாத நபர்கள்லாம் நம்ம சொன்ன மாதிரி ஒரு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த ரிஷப ராசிக்காரங்க, அதனால நம்ம சொல்றோம். இந்த எதிர்காலம் பாருங்க, இனிமே வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபெக்டா உங்களுக்கு சூப்பரா அமையக்கூடிய நேரம் வருது. ஏன்னா இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகம் இருக்கு. உங்க ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் நடக்குதான் பார்த்துக்குங்க. இப்ப நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. முதல் பலனை படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய ராசி எதுன்னா இந்த ரிஷபராசியை இப்ப நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாசி மாசத்துல ரிஷபராசியில நிறைய பேர் கல்வியில நல்லா ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. பெரிய அளவுக்கு நீங்க போகக்கூடிய அமைப்பு வருது. ஏன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தினால படிப்பு கல்வியில எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் கல்வி சார்ந்த விஷயத்துல. இப்ப படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையும் நம்ம சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. இனிமே எதிர்காலம் நல்லா இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையக்கூடிய அமைப்பு வரும். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்காம ரொம்ப தடுமாற்றத்துல இருந்தீங்க பாத்தீங்கன்னா அந்த வேலை உத்தியோகத்துல இப்ப நல்ல ஒரு சாதகமான ஒரு ப்ரமோஷனான வேலை. ஆல்ரெடி நீங்க வேலையை மாத்துனீங்களா, இப்ப மாத்த போறீங்களா, இந்த பிளானுக்குள்ளதான் இருப்பீங்க. கண்டிப்பா வேலையை மாத்துங்களா. மெயினா வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளியூர்ல உள்ள நபர்கள்லாம் பாருங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் வேலை உத்தியோகத்துல இடம் மாறிதான் ஆகணும். அதுக்கான அமைப்புகள் அதிகமா சாத்தியமாக இருக்குது இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை. அப்ப வேலை உத்தியோகம் இடமாற்றங்கள் இது எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பு யார் வரும்? ரிஷபராசிக்கு வரும். கடன் பிரச்சனையை கொஞ்சம் பேஸ் பண்ணுவாங்க. எவ்வளவு ஒரு கடன் இருந்துச்சு, இனிமே அந்த கடனை பேஸ் பண்ணி அதை உங்களை சமாளிக்கக்கூடிய திறமை இந்த ரிஷபராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கு. இப்ப சுப செலவா பண்ண பாருங்க. ஏன்னா உங்களுடைய நட்ச உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல இருக்கும்போது இப்ப இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்துறது பண்றது எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். இது எல்லாமே சாதகமா வரும். கோர்ட்டு கேஸ் வழக்கு வந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தினால இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. இப்ப இந்த மாசி மாசத்துல எப்படி இருக்காரு பலன்? நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு உண்டு. பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை இது எல்லாமே பாருங்க தடைகள் நீங்கும். நிறையவே இருக்கு. குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இனிமே தாங்க திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையும், நல்லபடியா அமையும். ஏன்னா செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிட்டா இனிமேதான் திருமணத்துல உள்ள நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல சுபசாரியங்கள், முதல் திருமணமா இரண்டாவது திருமணமா கைக்குடி வரக்கூடிய அமைப்பு எல்லாருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை எழுதக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணி அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணா நல்லா நிறைய பேருக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை பொதுமக்களுடைய தொடர்பு, கமிஷன் ஏஜென்சி சார்ந்த வேலைகள், மெயினா பாருங்க அந்த கலை சார்ந்த துறைகள், ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இந்த துறைனா பாருங்கல்ல அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயம் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையுடைய தாயுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும் அந்த காலகட்டத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்தை புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமேல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் இணைஞ்சு உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரை இணைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தலை கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல ஒரு வெற்றிகள் எதிர்காலங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு பாருங்க இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை. இப்ப எங்கடாச்சும் பணத்தை கொடுத்துருக்கீங்க பண்ணிருக்கீங்கன்னா அந்த பணத்தை இப்ப வாங்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வருது. எங்கடாச்சும் காசு பணம் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் இப்ப கையில கிடைக்கும். இப்ப கமிஷன் ஏஜென்சி, காசு பணம் கொடுத்த சார்ந்த விஷயம், வட்டி தொழில், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பாருங்க நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மேல் படிப்பு, பட்ட படிப்பு, வெளிநாட்டுல படிக்கிறீங்கன்னா அந்த அங்கேயே நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கிற அமைப்பு, கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க தகவல் தொடர்பு சார்ந்த விஷயம் ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை, இதெல்லாம் பாருங்க ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குற. இப்ப நகை வாங்குறது, இப்ப இடம் வாங்குறது, இது எல்லாமே ஏதாச்சும் ஒரு ஒரு பொருள் வாங்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு இந்த மாசி மாசத்துல அதிகமா வரும் பாருங்க இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதக பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க. நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த காலகட்டத்துல. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி நிறைய வெற்றிகள் பெண்களுக்கு நல்லா சாதகமா வரும். கிரகத்தோடைய அமைப்பு நல்லா சப்போர்ட்டா இருக்கும். விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் எல்லாமே பாருங்க நல்லா சாதிக்கக்கூடிய நேரம் வருது. இப்ப பாருங்க நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்போதுமே சரி இவங்க எப்போதுமே ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம், எதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம், எந்த காரியத்திலையும் ஜெயிக்கக்கூடிய தன்மை எல்லாமே பாருங்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இவங்கள்ட்ட நம்ம சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, பயங்கரமா புத்திசாலி குணம் எல்லாமே அதிகமா இருக்கும். இவங்களுக்கு பாருங்க இப்ப சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி வருது. தொழில் உத்தியோகத்துல வருமானத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது. குடும்பத்துல ஒரு சுபகாரியம் சுப செலவு வரக்கூடிய அமைப்பு வருது. வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் வருது. அரசாங்க ஃபீல்டு, அரசியல் ஃபீல்டு, படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணில பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. நட்சத்திரத்துல பிறந்தா பாருங்க குடும்பத்து மேல ஃபேமிலி மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு எதிர்காலத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமிங் ஆரம்பிச்சிருக்கு.
படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில லாபங்கள், உத்தியோகத்துல லாபங்கள், இது எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. குடும்பத்துல பாருங்க நல்ல ஒரு வெற்றிகள், வருமான இன்கம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், நிறைய ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க விடாம முயற்சி பண்ணக்கூடியமோ, வெற்றியை அடையக்கூடிய குணமும், தன்னம்பிக்கையான குணமும், தைரிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை உங்க பக்கம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம், உடல் ரீதியா உள்ள பாதிப்பு இதெல்லாம் சரியாகக்கூடிய நேரம் வருது. இப்ப பாருங்க ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், சுப செலவுகள், சுபசாரியம் சார்ந்த விஷயம், ஆன்மீக சிந்தனை சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே தேடி வருது. அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிட சம்மந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் இது சார்ந்த ஃபீல்டுலாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மெயினா நெருப்பு சார்ந்த துறை எல்லாமே நல்லா இருக்கும். அதாவது இந்த நேரத்துல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் மூவ் பண்ண எது மூவ் பண்ணாலும் சரி, உங்க பக்கம் அரசாங்க வேலை இல்ல அரசு மூலம் அனுகூலங்கள் இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பர் அந்த சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமாக இருக்குது. எந்த ஒரு தடையும் இல்லாம. ஏன்னா அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, நிறைய ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது. மிருகசீரத்துல பிறந்தவங்க இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு இந்த காலகட்டத்துல. வரக்கூடிய மாசி மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.